natrinai padal. குறிஞ்சி பசலைத் தென்றல் பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை தலைமகன் சிறைப்புறமாக வற்புறுக்கும் தோழிக்குத் தலைமகள் சொல்லியது. பாடியவர் பெயர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் தலைமகள். நோயும் கைம்மிகப் பெரிதே மெய்யும் தீ உமிழ் தெறலின் வெய்தாகின்று ஒய்யெனச் சிறிது ஆங்கு உயிரியர் முன்றில் கொளினே நந்துவள் பெரிது என நிறைய நெஞ்சத்து அன்னைக்கு உய்த்த ஆண்டு. உரை இனி வாழி தோழி பொறையில் நுண் நேர் எல் வளை நெகிழ்த்தோன் குன்றத்து அண்ணல் நெடுவரை ஆடித் தென்னென வியல் அரை மூழ்கிய வளி என் வயலை அகம் தீண்டிய சிறிதே. தோழீ நீ வாழ்வாயாக எனக்குண்டாகிய காமநோயும் அளவு கடப்பப் பெரிதாய் இராநின்றது என்னுடம்பும் தீயை உமிழ்கின்ற கொதிப்பினால் வெப்பமுடையதாயிரா நின்றது. ஆதலின் என் உடம்பை மெலிவித்துக் குற்றமற்ற நுண்ணிய நேர்மையையுடைய ஒளி பொருந்திய வளையைக் கையினின்று கழலச் செய்த தலைமகனது மலையிலே பெருமை பொருந்திய நீண்ட கொடுமுடியின் கண்ணே பரவி நின்று குளிர்ச்சியுறும்படி அகன்ற பாறையில் அளாவிய காற்றானது என்னுடைய பாசலை நோயுற்ற மெய்யிலே சிறிதுபட வேண்டி நீ விரைந்து சென்று அங்கு உயர்ந்த நம்முடைய முன்றிலிலே இவளைச் சிறிதுபோது மெல்லக் கிடத்தினால் இவள் பெரிதும் நோய் நீங்கப் பெறுவள் என்று அவ்விடத்து என்னைக் கொண்டு போய்விட்டு நரகம் போன்ற கொடிய நெஞ்சத்தையுடைய அன்னைக்கும் இப்பொழுதே உரைப்பாயாக. natrinai padal தலைவியின் காம நோயின் கொடுமையையும் உடல் வெப்பத்தையும் தோழியிடம் விவரிப்பதாக உள்ளது. வளையல்கள் கழலும் அளவுக்கு மெலிந்த தலைவி தலைவனின் மலையில் வீசும் குளிர்ந்த காற்று தன் உடலில் பட்டால் நோய் தீரும் என நம்புகிறாள். மேலும் தோழியிடம் தன்னை வீட்டு முற்றத்தில் கிடத்தினால் நோய் நீங்கும் என்று தாயிடம் கூறும்படி வேண்டுகிறாள். இதன் மூலம் தலைவியின் உடல் மற்றும் மனவேதனையும் குளிர்ந்த காற்று பட்டால் நோய் தீரும் என்ற நம்பிக்கையும் வெளிப்படுகிறது.